உலக தமிழர்களுக்கு வணக்கம். கரூர் விவகாரம் சிபிஐ அப்படிங்கிறதுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. விசாரணை அப்படிங்கிறது இன்னும் பெருசா தொடங்கப்படலை. இதற்கு இடையில நேற்று முழுக்க சமூக வலைதள ஒரு பதிவு, சங்கீதா டிவி கே அப்படிங்கிற ஐடியிலிருந்து ஒரு பதிவு அப்படிங்கிறது போடப்பட்டுச்சு. இது பெரிய அளவுல சர்ச்சை அப்படிங்கிறதையும் கொடுத்தது, பெரிய அளவுல பல சந்தேகங்கள் அப்படிங்கிறதையும் கொடுத்தது. இதுல தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? உடனே உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்துட்டு இது தப்பான பதிவு, நாங்க ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தோம், இந்த பதிவு தப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ள இந்த பதிவு அப்படிங்கிறது பல பேரால சமூக வலைதளத்துல பகிரப்பட்டுச்சு. என்ன தலைப்பு அப்படின்னா, கரூர்ல சிபிஐ விசாரணை வர்றதுக்கு முன்னாடியே தடயங்கள் அழிக்கப்படுதா அப்படிங்கிறது தான் அந்த பதிவோட தலைப்பாவே இருந்தது. அந்த பதிவோட சாராம்சம் அப்படிங்கிறதும் அதுதான். அந்த பதிவை நீங்க பாருங்க, உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இந்த பதிவை தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லை இது வந்து தவறான பதிவு அப்படின்னாங்க. சரி, அப்படி என்ன அதுல இருந்துச்சு அப்படின்னா, கரூர் வேலுசாமிபுரத்துல இந்த நாற்பத்தி ஓரு பேர் மரணமடைந்த நிகழ்வு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, வேலுசாமிபுரம் சாலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிழக்கு மேற்குல இருக்கும். கிழமேல் அப்படிங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, கிழக்கிலிருந்து மேற்கு போற சாலை. இந்த சாலையோட வடது புறத்துல, அதாவது வடக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கு. ஒரு ஆறு ஏழு கடைகள் அப்படிங்கிறது அதுல இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா கரம் பானி அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி கடை, கரூர் பகுதியெல்லாம் கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கடை இருக்கு. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்கு, ஒரு மெடிக்கல் இருக்கு. இந்த கட்டடம் அப்படிங்கிற இருந்த இடம் அப்படிங்கிறது தான் இந்த ஜென்செட் இருந்தது பாத்தீங்களா, ஜெனரேட்டர். விஜய் அவர்களோட கூட்டத்துல ஜெனரேட்டர் இருந்தது இந்த கடையை விட பக்கத்துலதான். இந்த கடைக்கு கிழக்கு பக்கத்துலதான் ஜெனரேட்டர் அப்படிங்கிறது இருந்தது. இங்கதான் நெரிசல் அப்படிங்கிறது அதிகமாகி மரணங்கள் அதிகம் நிகழ்ந்ததும் இந்த கடையில தான். நீங்க பார்த்திருப்பீங்க, கொட்டாயெல்லாம் பிரிச்சுக்கிட்டு ஏறி அந்தாண்ட ஓடுற மாதிரி, இந்த சீட்டெல்லாம் பிரிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்திருப்பீங்க. அது மாதிரி ஒரு தள்ளு வண்டியோட வீல்லாம் உடஞ்சிருக்க மாதிரி பார்த்திருப்பீங்க. அந்த கடைக்காரரே கூட பேட்டி கொடுத்திருப்பாரு, எத்தனை பேர் ஏறினாங்கன்னு தெரியல, வண்டியெல்லாம் உடஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த கடையும் இந்த காம்ப்ளெக்ஸ்ல தான் இருக்கு. அதுதான் அந்த கரம் பானிபூரியோட கடை. இந்த கட்டடத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது முன்னாடி இருந்துச்சு. அதாவது இந்த சம்பவம் நடக்கும் போதெல்லாம் ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது இருந்தது. இப்ப சிபிஐ விசாரணைக்கு வந்த பிறகு உடனே அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாமே பிரிக்கப்பட்டு அந்த பில்டிங்கே வர்ணம் பூசுற வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. அந்த புகைப்படத்தை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வச்சுதான் தடயங்கள் அழிக்கப்படுதா அப்படிங்கிறது சங்கீதா டிவி கே அப்படிங்கிற ஐடியில இருந்து ஒரு பதிவு அப்படிங்கிறத போட்டாங்க. இதை நிறைய பேர் உண்மையிலேயே தடயங்கள் அழிக்கப்படுதா அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா பரப்புனாங்க.
இது மக்களாகிய நீங்க தான் முடிவு அப்படிங்கிறது எடுத்துக்கணும். ஏன்னா தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் அப்படிங்கிறது இது இல்ல, அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நாம விசாரிச்ச வகையில இந்த கட்டிட உரிமையாளர் தான் அதெல்லாம் பிரிச்சு போட்டிருக்கார். கட்டிடத்தை வர்ணம் பூசக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதாவது நாம விசாரிச்சது என்ன அப்படின்னா, இதை மேலோட்டமா பார்த்தா உங்களுக்கு திமுகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி தான் தெரியும். ஆனா நாம விசாரிச்ச வகையில இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கரூர் மாநகராட்சி இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. அந்த கட்டிட உரிமையாளரை தான் முன்னாடி போட்டிருந்த சீட்டு அந்த இதெல்லாம் கூட இப்ப பிரிச்சு வச்சிருக்கார். பட் இதுக்கு மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ இல்ல கரூர் மாநகராட்சியோ விட்டிருக்க கூடாது அப்படிங்கறதான் என்னோட பார்வை. ஏன்னா வழக்கு சிபிஐ ஒப்படைக்கப்பட்டிருக்கு, சம்பந்தப்பட்ட இடத்துலதான் அதிக மரணம் நிகழ்ந்திருக்கு. அப்படிங்கிறப்ப சிபிஐ விசாரணைக்கு வரும்போது அது எந்த நிலைமையில இருந்துச்சோ அந்த நிலைமையிலே தான் இருந்திருக்கணும். கிட்டத்தட்ட இது இப்ப இப்படி இல்லை அப்படின்னாக்க விபத்து நடந்த இடம் வேறு மாதிரியும் இப்ப இருக்கக்கூடிய இடம் வேறு மாதிரியும் இருக்கும். ஏன்னா ஒரு விசாலமான இடம் அது, அங்கேயே எப்படி நெரிசல் நடந்தது அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப போய் பார்க்கும்போது தெரியும். ஆனா பழைய அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா முன்னாடி தகர செட்டு இருக்கும், அதுக்கு முன்னாடி கீத்து கொட்டாய் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டுல எந்த காம்ப்ளெக்ஸை பார்த்தாலும் இப்படிதான் இருக்கும். என்னதான் பத்தாயிரம் சதுரடியில ஊடு கட்டினாலும் ஒரு ரெண்டு அடியாவது ரோட்ல இருந்து ஆட்டையை போட்டு படிக்கட்டை ரெண்டை இறக்கி கீழே போட்டாதான் தமிழனுக்கு நிம்மதியா சோறு இறங்கும், நிம்மதியா தூக்கம் வரும். அந்த அடிப்படையில தான் காம்ப்ளெக்ஸை பட்டா நிலத்துல கட்டி விட்டு முன்னாடி கொட்டா போட்டு ஷெட்டை போட்டு ஹோட்டல் கடையெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில அப்படியே டீ ஸ்டால் அது இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இப்படிதான் தமிழ்நாடு முழுக்கவே இருக்கு. இந்த கட்டிடத்திலையும் அப்படிதான் இருந்தது. அப்ப முக்கியமான மரணங்கள் நிகழ்ந்த இடம் இது அப்படிங்கிறப்ப அது அப்படியே இருந்தாதான் விசாரணைக்கு அது சரியா இருக்கும். அதனால மாவட்ட நிர்வாகம் கட்டிட உரிமையாளரே இதை செஞ்சிருந்தாலும் கூட அனுமதிச்சிருக்க கூடாது அப்படிங்கறதா நம்மளோட பார்வை. இது தடயங்கள் அழிக்கப்பட்டதா அந்த பெண்மணி பதிவு செய்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம், தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் சொன்னது ஒரு பக்கம். எது உண்மையா இருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட வியூகத்மாலா இதை சொல்லக்கூடாது. அதனால மக்களாகிய உங்களோட பார்வைக்கே இதை விட்டுட்டு இன்னும் சில விஷயங்கள் பேசுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்துல நடக்கக்கூடிய கொலைகள் அப்படிங்கிறது வாழ தகுதியற்ற ஒரு நிலமா இந்த தமிழ் நிலம் மாறிடுச்சா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்தாலே சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரிக்கும், எவ்வளவு கேவலமா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்ப சட்டசபை நடக்குது பாத்தீங்களா? சட்டசபை நடந்துகிட்டு இருக்கும் போதே கொலைகள் அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா சென்னை போன்ற பெருநகரத்திலே இருக்கு. இதுலயும் முக்கியமான ஏ பிளஸ் ரவுடியான திமுகவை சேர்ந்த கொட்டிவாக்கம் குணாவே வெட்டி படுகொலை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்காரு. இது தனிப்பட்ட விரோதம் அப்படின்னு இருந்தாலும் கூட ஏன் இவ்வளவு கூலிப்படைகள் இவ்வளவு கொலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி அஜித்தோட மரணம், அதை தொடர்ந்து மறுபடியும் ஒரு லாக்அப் மரணம் அப்படிங்கிறதும் இதே மதுரையிலேயே நடந்திருக்கு. பட் இதெல்லாமே தட்டி கேட்க வேண்டிய முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தட்டி கேட்கிறார், குரல் கொடுக்கிறார். ஆனா விஜய் அவர்கள் இதுக்கெல்லாம் வெளியிலேயே வர்றதில்லை. இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்களே, பயங்கர ஸ்பீடா இருக்காங்க. இவர்களோட ஸ்பீடுக்கு விஜய் அவர்கள் ஈடு கொடுக்கலையோ அப்படிங்கிற சந்தேகம் இங்க இருக்கு. இந்த கரூர் இஷ்யூக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டார். அதை கடந்து விஜய் அவர்கள் வெளியே வந்ததாவே தெரியல. ஒரு அரசியல்வாதி, தமிழ்நாட்டை நாம ஆளணும், நம்மளை சுத்தி இத்தனை இளைஞர்கள் இருக்காங்க அப்படிங்கிற தலைவர் எல்லா நேரத்திலையும் அவைலபிளா இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும், அறிக்கைகள் வந்துகிட்டே இருக்கணும், பிரஸ் மீட் வச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து நீங்க வெளியில வந்தா தானே கிரௌடு பிரச்சனை எல்லாம் வருது. வீட்லயே ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணுங்க, தினம் பேசணும். இவ்வளவு கொலை நடக்குது, விஜய் அவர்கள் வெளியே வரவே இல்லை. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க, விஜய் அவர்கள் ஒரு பிரஸ்ஸை சந்திச்சு பேட்டி கொடுத்துருக்கணும். அப்பதான் ஏ தலைவன் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டம் பூரா ஒரு உற்சாகமாவே இருப்பான். இப்ப இவ இந்த கைதுகள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்குது பாத்தீங்களா? தவெக மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, விஜய் அவர்களை எதிர்த்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே அவர் வெளியில வந்து இந்த போஸ்டரை ஒட்ட சொன்னதுக்கு பின்னால திமுக இருக்கு, இந்த கைதை நான் கண்டிக்கிறேன், என் கட்சிக்காரனை எதுக்கு கைது செய்றீங்க, அவன் என்ன வதந்தி பரப்புனா, அப்ப திமுகவினர் வதந்தி பரப்புலையா, என் வீட்டுக்கிட்ட வந்து சத்தம் போட்டவன் எல்லாம் திமுக காரன் தானே, அவனை கைது செஞ்சீங்களா, இப்படி எதிர்த்து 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாதான் தலைவன் ஆன் ஃபயர் மோட் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டனும் அந்த ஃபயர் மோடுக்கு அப்படிங்கிறத போவான். இப்ப இவரே போய் பேசாம இருந்துட்டார் அப்படின்னா தொண்டர்களை இது காலப்போக்குல சோர்வடைய தான் செய்யும். இன்ன வரைக்கும் சோர்வு அடையல அவங்க, ஆனா காலப்போக்குல சோர்வு அடையும். அதனால முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே விஜய் அவர்கள் குரல் கொடுக்கணும். அப்பதான் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை இன்னும் நாம ஃபாஸ்டா கொண்டு போக முடியும். அதுதான் திமுகவுக்கு எதிரான சரியான நடைமுறை அப்படிங்கிறதாவும் கூட இருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியா நம்புறேன். மறுபக்கம் இப்ப எதிர்கட்சிகள் இப்ப எங்கேயுமே தாவாக்காவினர் இல்ல, எல்லாம் ஓடிட்டாங்க, செந்தில் பாலாஜி தான் நின்று ஆஸ்பத்திரியில பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க பாத்தீங்களா. இப்ப புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, நாங்க எல்லாமே கரூர் மாவட்டத்துலதான் இருந்தோம், காவல்துறையினர் எங்களை உள்ள விடாம தடுத்துட்டாங்க. அன்னைக்கு பேசியிருக்கணும் நீங்க, நாங்க எல்லாம் வர தயாரா இருந்தோம், எங்களை ஊருக்குள்ள விடமாட்டேன்னு சொன்னது மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் தான், எங்களை அவங்க விட மாட்டேன்ட்டாங்க, இல்லாட்டி நாங்க வந்து நிறைய உதவிகள் செஞ்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரியான உண்மையான விவரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேசிடணும். இங்க பேசாம கிடந்தா எதுவுமே கிடைக்காது. சரி, இப்ப அடுத்த முக்கியமான விஷயம், இந்த கரூர் விவகாரத்திற்கு பின்னாடி அரசியல்ல என்ன மாற்றம் நடந்திருக்கு? கரூர் விவகாரத்துக்கு முன்னாடி திமுகவோட நிலை என்ன, தவெகவோட நிலை என்ன, அதிமுகவோட நிலை என்ன, நாம் தமிழர் கட்சியோட நிலை என்ன? கரூர் விவகாரத்துக்கு பிறகு இந்த நான்கு கட்சிகள் அடைந்த வளர்ச்சி வீழ்ச்சி என்ன அப்படிங்கிறதெல்லாம் தரவுகளின் அடிப்படையில அடுத்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து பேசுவோம். இந்த கரூர் விவகாரம், இந்த கட்டிடத்துல மராமத்து பணிகள் நடக்கிறது போனது, அது சார்ந்த பதிவுகள், இது எல்லாத்துலயுமே உண்மை நிலவரம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்களே முடிவெடுத்துக்கங்க. அதே மாதிரி நிறைய பேரு திரு வரதராஜன் அவர்களோட கைது, அதை தொடர்ந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. அவர் மீது அதை தொடர்ந்து இன்னும் ரெண்டு வழக்குகள் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. எப்படியும் அவர் வெளியில வர குறைந்தபட்சம் இன்னும் பதினைந்து நாட்கள் ஆகும். அது சார்ந்த தரவுகளுடைய அடுத்த வீடியோல நாம தொடர்ந்து பேசுவோம்.